கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் இந்த நல்ல நாளின் அருமையான இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த அருமையான நாளிலும் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கைக்கு முன்பதாக அநேக தடைகள் காணப்படுகிறது. உங்கள் வியாபாரத்தில், உங்கள் தொழிலில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் வேலையின் மத்தியிலே, உங்கள் குடும்ப காரியத்தில், குறிப்பாக திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியம் என்னும் கோர்ட் கேஸ், இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் இன்றைக்கு தடைப்பட்டு நீங்கள் வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. இப்படி தடை நிமித்தம் வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு முன்பதாக ஏசப்பா கடந்து போவார். அவர் எல்லா விதமான தடைகளை அவர் நீக்கி போடுவார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன காரியம் தடையாய் இருக்கிறதோ, என்னென்ன ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்கிறதோ, அந்த தடைகள் நீங்கும். அந்த தடைகளை நீக்கி போடுகிற ஒரே தெய்வம் இயேசு. அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறபடியினால் எல்லா விதமான தடைகளையும் என் ஆண்டவர் இயேசுவால் நீக்கி போட முடியும். அவர் தடைகளை நீக்கி வாசலால் உங்களை உட்பிரவேசிக்க செய்து அவர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்கள் தலை உயர்த்தப்படும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக அலங்கம் எழும்பி நின்று கொண்டிருந்த அந்த அலங்கத்தை கர்த்தர் இடித்து போட்டதை போல இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு முன்பதாய் நின்று கொண்டிருக்கிற அலங்கத்தை போன்றிருக்கிற தடைகளை கர்த்தர் அகற்றி போட்டு உங்கள் கண்ணீரை துடைத்து கவலை நீக்குவார். நல்ல தகப்பனே, அந்த வார்த்தையின்படி இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்ட பிள்ளையோட வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா தடைகளை நீக்கி போட்டு நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.